ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். என்ன கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி போட்ட பனாரசி சில்க்கு தான் போட போகிறோம். ஸோ கட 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 கடன்னு வந்து புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ப்ரைஸு. ஓகே, சாரீ நம்பர் 1, சாரீ நம்பர் 2மா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க. சாரீ நம்பர் 2மா. அடுத்த கலெக்ஷன் சாரீ நம்பர் 3. எல்லாமே வித்து ப்ளவுஸு. பனாரசி சில்க்கு ஆல்ரெடி நம்ம போட்ட சாரீஸ் தான். இந்த வாட்டி ஒரு வாட்டி புது புது கலெக்ஷனாக இறக்கியிருக்கோம்.
சாரி நம்பர் 7.
மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க.
நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க.
சாரி நம்பர் 7மா.
ஓகேவா? அல்டிமேட்டான கலெக்ஷன். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான் மேம், எதுவும் வித்தவுட் கிடையாது.
சாரி நம்பர் 8மா.
எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். சாரீ நம்பர் 4மா.
சாரி நம்பர் 8.
சாரீ நம்பர் 4, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்.
சாரி நம்பர் 9.
அடுத்தது சாரீ நம்பர் 5.
நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பனாரசி சில்க் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்க அந்த ஐட்டம் சூப்பராக இருக்கும்.
சாரீ நம்பர் 5, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். வித் ப்ளவுஸோட வரும் மேம், வித் ப்ளவுஸோட வரும்.
சாரி நம்பர் 10மா.
சாரீ நம்பர் 6மா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்.
சாரி நம்பர் 11. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்.
சாரீ நம்பர் 6.
சாரி நம்பர் 11. சாரி நம்பர் 12. சாரி நம்பர் 13மா. சாரி நம்பர் 13. சாரி நம்பர் 14மா. சாரி நம்பர் 14. எல்லாமே டிஜிட்டல் பனாரசி, சூப்பராக இருக்குங்க சாரி. சூப்பரான saree. Single piece all over India free ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். ஒரே ஒரு சாரீ எடுத்தாலும் சரி, all over India free shipping. டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 16மா. சாரி நம்பர் 16, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் 17மா. ரேட்டு 380 ரூபா மேம். 380 ரூபா. Single piece all over India free shipping. Saree number 18மா. Saree number 19, 380 ma'am. Single piece all over India free shipping ma'am. Saree number 20மா. Saree number 20, number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரீ நம்பர் 20. சாரீ நம்பர் 21மா.
Saree number 22. Saree number 23.
38மா.
Saree number 24. Number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
39மா.
சாரி நம்பர் 25மா. சாரி நம்பர் 25, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஃபேப்ரிக்கே செம்மையாக இருக்கும் சிஸ்டர்.
40மா.
சாரி நம்பர் 26, 380 ரூபா ma'am. Single piece all over India free shipping ma'am.
41மா.
Saree number 27மா.
42மா.
Saree number 28.
43.
Saree number 29.
46மா.
Saree number 30மா. Saree number 30. Saree number 31.
46மா.
Saree number 32மா.
On பண்ணிட்டியா? உன் முகம் தெரியுதான் பாரு. 36.
Saree number 33.
47மா.
Saree number 34மா. Saree number 34.
38மா.
Number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன். நான் நேரடியாக வந்தேன்னா செம்மையாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டலாம். நான் சூரத்தில் இருந்து டப்பிங் கொடுக்குறேன், என்ன பண்ணுறது?
எவ்வளோ போடுறாங்க தெரியல.
ஸோ டக்கு டக்குன்னு புக்கிங் எடுத்துக்குங்க, ஓகேவா? லைவ் வர முடியல, அதனாலேயே உங்கள் வீடியோ பார்க்க முடியலன்னுலாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் வீடியோ பார்த்து ஆர்டர் எடுத்துருங்க. சாரி நம்பர் 36மா. சாரி நம்பர் 37.
அந்த பக்கம் நவுத்தி போடு. அந்த பக்கம் நவுத்தி போடு. உன்கிட்ட விட்டு வந்துடாத.
அக்கா எடுங்க அக்கா.
சாரி நம்பர் 38மா.
38மா.
53மா. 54மா.
சாரி நம்பர் 39மா.
55மா.
என்னம்மா? போதுமா தலைவலிக்குது.
56மா.
நம்பர் தெரிகிற மாதிரி screenshot.
56மா.
Dark blue bandhani design.
நல்லா தான் தெரியும்.
Saree number 40மா.
கரெக்டா இருக்கும். அதை அப்படியே சமனேன்னு ஊற்றிடலாம்.
57மா.
நீ போடுற போடல அது வேகமாக போய் விழுகுது.
என்னம்மா இது?
சாரி நம்பர் 41.
பொறுமையாக போ, ஓரமாக போய் விழு.
58, 58மா. கையில் இருக்கணுமா?
Saree number 42.
என்னம்மா?
59 கையில் இருக்கியாம்மா?
நீங்க மாற்றி மாற்றி வச்சா எப்படிமா தெரியும்?
59மா.
அது கரெக்ட் பண்ண
Saree number 43.
60.
Saree number 44.
வாடா. 61 இருக்கலாமாம்மா?
Saree number 45மா.
அதுக்கு ஆப்ரேஷன் நடக்கும்.
Saree number 45.
61மா.
Doctor இப்போ டிஞ்சர் போட்டுட்ருக்கான்.
இந்த தட்டை அவுத்தே தப்பா டேமேஜ் பார்க்குறாங்க.
61மா.
Saree number 46மா.
62மா. என்னம்மா டைமிங் ஓடிட்டுல?
சாரி நம்பர் 46. கடகடன் வாங்க.
சொல்லக்கூடாது,
Thirukumaran online shopping பக்கத்தில் யாருக்கெல்லாம் ரெட் கலர் பட்டன் இருக்கோ டக்குன்னு டச் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.
சொல்லக்கூடாது. 63மா.
சாரி நம்பர் 46மா.
தெரியுமா அந்த கலர் தான் அதில் பளிச்சுன்னு தெரியும். அதான் அதுதான் அக்கா பேசுவாங்க.
இந்த கலரும் வேற லெவல்.
செம்ம கலருங்க, கோல்டன் கலர்.
ஆனால் இதை பாரு, லைட்டாக தெரியுது.
இதா
சாரி நம்பர் 47மா.
64மா. கை வேற நின்று அங்கே போடுது. வேற லெவலுங்கன்னு சொல்லிடுவாங்க.
வேறு லெவலு. ஆனால் ஃபோட்டோவில் நல்லா தெரியும்.
சாரி நம்பர் 48.
64மா.
65மா.
65மா.
ஆமா, ஒன்றும் தெரியாதா?
Saree number 49.
இங்கே ஒரு நம்மால் எடுத்து கவுக்குறது.
66மா.
Saree number 50மா.
குழந்தை கத்தி கவுத்தடிக்கிற மாதிரி அடிக்காது.
சாரி நம்பர் 51.
அந்த மாதிரிலாம் கவுத்தி வச்சா நம்ம இப்படி இருந்துக்கிட்டே இல்லை.
தடவிக்கிட்டுலாம் நிற்கக்கூடாது. 67மா.
என்னம்மா சவுண்டு?
இங்க நம்ம சவுண்டு கேட்காதுமா, அக்கா சவுண்டு தான்மா கேட்கும்.
அக்கா காலைல கேட்பாங்கம்மா.
68மா.
தெரியலம்மா.
சாரி நம்பர் 52மா.
கரெக்டாக போட்டுறாங்க. டைமிங் தான்க்கா, டைமிங்காக தான்.
ஆஹா. ஆ ஆ.
69மா. என்னம்மா?
ம்.
மான்கிளி கிளை மாங்க.
கிளி
70மா.
ஆ, இது
அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கோமா.
70 தூக்கி அங்கேயே
எல்லோ எடுத்துக்கோங்க அக்கா.
71மா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 72மா. நல்லா தெரியுதாம்மா?
அக்கா இல்லைக்கா, ஜுவல்லரி கொஞ்சம் எடுத்து விட. ம்
72மா. 73மா. தெரியுதா?
ம்.
எடுமா. 74மா. தெரியுதா? இது வேற கேட்டுங்கம்மா. தெரியுதா? என்ன கேட்க மாட்டோம். எப்போ கரெக்டாக இருந்தால் ஓகே.
என்ன மாதிரி வை, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
எடுமா. 75மா.
அம்மா, அதை ஒட்டி வை.
இங்கே
என்ன மாதிரி வை, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
எடுமா. 75மா.
அம்மா, அதை ஒட்டி வை.
76மா.
இப்போ வைக்கிறீங்களக்கா?
போதுமாம்மா?
இது கரெக்டுக்கா. இப்போ வைக்கிறது தான் கரெக்டாக இருக்குது.
அதான் அதுதான் நான் சொன்னேன்.
சரிம்மா
அதுதான் நான் சொன்னேன்.
சரிம்மா சரிம்மா. இருங்கம்மா. 77மா.
இதெல்லாம் அழகாக வச்சுதா சூப்பராக இருக்குல்ல. வேற எங்கேருந்து பார்க்க அழகாக இருக்கு.
அம்மா.
78மா.
ஐயோ உடஞ்சிருச்சு
இருந்தா எல்லாம்
79மா.
அக்கா. அவ்வளோ நெட்டி இருந்திருக்குக்கா.
நெட்டி அப்பா.
ஒன்றும் வேண்டாக்கா.
எனக்கு மடக்கு மடக்குன்னு வலிக்குது.
எடுமா.
என்னமா
நாங்கெல்லாம் கையில் காலில் தான் நெட்டி உடைப்போம், நீங்கள் முட்டில உடைக்கிறீங்க.
80மா.
முட்டி இல்லம்மா, காலுக்கு தூக்குன பாரு இந்த மடக்கு மடக்கு.
எனக்கு அடுத்து காலையில்
ஓடுமா ஓடுமா, நீ ஓடிக்கிட்டே இருக்குமா.
81மா. எடுமா. 82மா. 83மா. 84மா. 85மா. தெரியாத நல்லா
நல்லா தான் தெரியுது.
ஆன் பண்ணி விட்றாரா? போலீஸுங்க.
வையி, ஓடுது ஓடுது வை.
86மா. கரெக்டாக இருக்காம்மா? வாங்க. 87மா.
88மா. ம்.
ஏக்கா.
89மா. 90மா. 91மா. 92.
அம்மா
என்னம்மா?
கை உடஞ்சிருச்சுமா. நேரு அடிபட்டு.
யார் உன்னை அதை விட்டு எடுக்க சொன்னாங்க?
என்னம்மா
93மா.
ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்காங்க.
94மா. எடுமா.
பூ போல பூ போல.
94மா.
யார்ரா அது?
95மா.
யார்ரா அது?
ஆன் பண்ணிட்டேக்கா. ஆ.
96மா.
ம்.
97மா. 98மா. நல்லா இருக்குல்ல? 99. கண்ணு மூஞ்செல்லாம் இருக்கும்போது பயந்துடாதீங்க. நம்ம ஆள் செஞ்ச வேலை இது.
ஏன் இப்படி வந்து போயிரு?
ஆர்வம்.
ஆர்வ கலரு.
பாருங்க கவனி வீடியோல.
100மா. 100க்கு 101மா.
சூப்பரான டிசைன் அக்கா.
அம்மா கஸ்டமருக்கு
இந்த டிசைன் தானக்கா வந்திருந்தது.
அது ஆனால் அது கீழே வேற
ஆ.
ஏம்மா கஸ்டமருக்கு தெரியாதா?
எது அதுவா?
ம்.
தர்ஷினி நீ கூட ரெண்டு பேர்.
நான் இந்த ரெண்டு போடலையே. நான் போட்ட ரெண்டு இல்லையே. நான் போட்ட ரெண்டு பாரு.
அவ போட்டு பார்த்துருக்கான் முன்னாடி. அந்த நேரத்தில் உன் ஞாபகம் வந்திருக்கு.
இல்ல, நானும் இந்த மாதிரி போடுவேன் சமயத்துல கடுப்பா இருந்தா.
இப்படி போட்டிருக்கேன்.
கடுப்பாண்டாவா? நான் இப்படிதான் போடுவோம் கடுப்பாந்தா.
எப்படி போடுவான்?
சுழிச்சு. 104மா. 105.
யாராது?
என்னாச்சு?
ஓ ஓ.
எடுக்கிறேன்.
அங்கே டான்ஸ் ஆடிட்டு
ம்.
ஏன்டி வருஷம் வருஷம் என் கோயிலில் நான் தான் சொல்லிட்டு.
நீங்க
லாஸ்ட் கலெக்ஷன்.
நீங்க சொல்லிக் கொடுப்பீங்களா?
நானு தங்கச்சி வருஷம் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. நம்ம பையன் நம்ம ரெண்டு பேரும் வச்சுவா கொஞ்ச நேரம் வச்சுடு. எல்லாம் கட் பண்ணி அது முடிஞ்சு கூட அக்கா பேசிப்பாங்க லைவ்ல வந்து.
எது எது போகுது? சேவ் கொடுத்துரு.